ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, 3 நாட்களில் கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்க மலையாள மாந்திரீகத்தில் பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோக முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிலர்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவர் வந்து வேற ஒரு வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு, வேற ஒரு கள்ளக்காதல் இருக்காரு. இல்லை ஒரு சில கணவன்மார்களும் கேட்குறீங்க, அதே மாதிரி ஒரு சில அதே மாதிரி ஒரு சில பெற்றோர்களும் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இருக்குது, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது, நாங்களும் எங்கெங்கேயோ போய் பார்க்குறோம், ஆனால் வந்து என்னென்னா சரியான முறையில் வந்து இந்த பலன் கொடுக்க மாட்டேங்குது, எங்கே போய் கேட்டாலும் இந்த மாதிரி வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த வசியத்தை முறிக்கவும் முடியல, முறித்து மீட்டு கொண்டு வரவும் முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட வசியத்தில் இருந்தாலுமே வெறும் 3 நாளில் அவங்களுக்குள்ளேயே காரணமே இல்லாமல் சண்டை வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும் இந்த பிரயோக முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் இந்த மலையாள மாந்திரிகர்கள் தான் வந்து முதல்ல பிரயோகப்படுத்திட்டு வந்தாங்க. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிஞ்சு முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2 ஊமத்தங்காய், சரிங்களா, முறையாக வந்து சாபம் போக்கி காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி சாபமெல்லாம் போக்கி 2 ஊமத்தங்காய் வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு முறையாக வந்து இதை வந்து ஊலக ஆயுதங்கள் எதுவுமே பயன்படுத்தாமல் 2 ஊமத்தங்காயுமே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதை வந்து 2ஆக வெட்டிக்கிறீங்க. சரிங்களா? ஒன்று ஒன்றையும் வந்து ரெண்டு ரெண்டு துண்டாக வெட்டி முறையாக வந்து அதுக்கு நடுவில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்களோட நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை வந்து பண ஓலையில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பேர், சரிங்களா, கருப்பு கலர் மார்க்கரில் வரையலாம், அப்படி இல்லைன்னா சிவப்பு கலர் மார்க்கரில் வரையலாம், இல்லைன்னா முள்ளில் வரைஞ்சிங்கனாலும் இன்னும் நல்லது தான். சரிங்களா? அந்த மாதிரி வரைஞ்சி சம்மந்தப்பட்ட நபர்களோட பேரை வந்து நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதணும். ஒரு இதில் வந்து ஆணோட பேரையுமே இன்னொரு இதில் பெண்ணோட பேரையும் எழுதி முறையாக வந்து அதை வந்து மூடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய நல்ல முள், சரிங்களா, முள்ளை வாங்கி அதில் வந்து குத்தி வச்சிடணும். சரிங்களா? அதை வந்து மூடின மாதிரி வச்சு நீங்கள் குத்தி வச்சுக்கிட்டு இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு இடத்துல வந்து சுத்தமான இடத்துல அந்த இடத்த சுத்தம் பண்ணி இந்த முறையாக அந்த இடத்துல வந்து கழுதினுடைய கோமியத்தை வந்து முறையாக கழுத மூத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதை அந்த இடத்துல தெளித்து விட்டுட்டு அந்த இடத்துல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா அந்த இது இருக்குல்லைங்களா, அந்த காய் இருக்கு இல்லைங்களா, அந்த காயை முறையாக வச்சுட்டு இதற்கு வந்து வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம். சரிங்களா? வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாரையும் கொடுக்கணும், உச்சரிக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துட்டு, வெண் பூசணிக்காய் வந்து அது வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க, கடையிலே நீங்கள் வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அதை வாங்கி முறையாக அதை சுற்றி உடச்சிட்டு இந்த காயை வந்து முறையாக எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ருத்ர பூமியில் வந்துட்டு அந்த மேடை இருக்கு இல்லைங்களா, அதாவது வந்துட்டு எரிமேடை இருக்கு இல்லைங்களா, அதனுடைய தெற்கு திசையில் ஒன்றையுமே வடக்கு திசையில் ஒன்றையும் வந்து நீங்கள் வந்து வீசிடணும். சரிங்களா? அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து வலது கையில் வச்சுருக்கிறத நீங்கள் வந்து வலது கையில் இருக்கிறத நீங்கள் வந்து இடது பக்கமாகவும், இடது கையில் இருக்கிறத நீங்கள் வந்து வலது பக்கமாகவும் இருக்கிற மாதிரி வீசணும். சரிங்களா? வீசி விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த சம்மந்தப்பட்ட அதே மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஊமத்தங்காய்க்குள்ளே வந்து கண்டிப்பாக ஐங்கோலக்கரு, சரிங்களா, ஐங்கோலக்கரு வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து அந்த மாதிரி ஐங்கோலக்கரு செஞ்சு அதையும் வந்து சிறிதளவு வந்து அதில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும், தடவி விட்டுறணும். தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முறையாக இந்த மாதிரி வந்து வீசி விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே சம்மந்தப்பட்ட நபர்கள் 3 நாட்களில் வந்து அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் சண்டை வந்து பிரியறதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரிவு முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்கள் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.